ஹலோ காய்ஸ், இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால் உள்ளூர் உற்பத்திகளை ஊக்குவிக்கிற சம்பந்தமாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. இந்த பாருங்க, அதில் சந்நிதி தயாரிப்புகள் எல்லாம் இருக்குது. வடை சாப்பிடக்கூடிய சாமான்கள் எல்லாம் ஆசையாக தான் இருக்குது பார்க்கும் பொழுது. வணக்கம் அக்கா, என்ன மாதிரி உங்களோட உற்பத்திகளை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
வணக்கம். நாங்கள் வந்து சந்நிதி இண்டஸ்ட்ரி. நாங்கள் சிறுப்பிட்டி கிழக்கு நீர்வேலி. நாங்கள் இப்போ 2 வருஷமாக செய்து கொண்டிருக்கிறோம். மிளகாய்த்தூள், சத்துமா, சரக்குத்தூள், குரக்கன்மா, மல்லி கோப்பி, கோப்பி, மஞ்சள் தூள். இது குரக்கன்மா. இது வந்து கழுவி காய வச்சு எல்லாம் செய்கிறது. வீட்டுக்கு எப்படி நாங்கள் செய்வோமோ அப்படி தான் செய்கிறோம். இது சரக்குத்தூள், இது மிளகாய்த்தூள், இது தட்டை வடை, இது மல்லி கோப்பி, இது சத்துமா. 9 தானியமும்.
இந்த இதுகளெல்லாம் என்ன விலையில போகுதுக்கா?
விலை வந்து மிளகாய்த்தூள் வந்து அரை கிலோ 900 ரூபா. மற்றது குரக்கன்மா கிலோ 1000 ரூபா. தட்டை வடை 5 வடை 120 ரூபா. சரக்குத்தூள் 100 கிராம் 220 ரூபா. இது வந்து சரக்குத்தூள் மீன் கறிக்கு போட்டு வைக்கலாம்.
சரக்கு தூளா
மற்றது பத்தியத்துக்கு உள்ளியோட இடித்து போட்டு போடலாம். எல்லாத்துக்கும் நல்லா.
எவ்வளோ காலத்துக்கு கண்ணில் வந்த எக்ஸ்பீரியர்கள் இருக்கிற பார்க்கலாமா?
மிளகாய்த்தூள் வந்து ஒரு வருஷத்துக்கு இருக்கும்.
ஒரு வருஷத்துக்கு
ஒரு வருஷத்துக்கு இருக்கும். மஞ்சள் தூளும் அதை மாதிரி தான் ஒரு வருஷத்துக்கு இருக்கும். மா ஐட்டம் அது சிலதுகள் 3 மாதத்துக்கு இருக்கும்.
நீங்க இன்னும் 2 நாள் நிற்பீங்களா அக்கா? இதை தாண்டி உங்கள்கிட்ட தொடர்பு கொள்றாண்டாங்களே என்ன மாதிரி?
எங்களை தொடர்பு கொள்றேன்டா எங்களோட ஃபோன் நம்பர் இருக்குது. அதில் இருக்குது எங்களோட ஃபோன் நம்பர் 076 35 36 885.
வெளிநாடுகளுக்கெல்லாம்?
ஓ, வெளிநாட்டுக்கெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். இங்கே எஃப்னா எல்லா இடமும் கொடுக்குறோம். மற்றது ஸ்ரீலங்காவில் எல்லா இடத்துக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணி கொண்டிருக்கோம்.
அம்மாச்சி பக்கத்துல இருக்கு.
ஓ, மற்றது எங்களோட கோப்பாயில் ஒரு கடையும் இருக்குது. அதுலேயும் நீங்கள் தேவையான சாமானை வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
அந்த இடத்துல இருக்கு அந்த கடை?
கோப்பாய் அம்மாச்சிக்குள்ளேயே இருக்குது.
Okay okay. இந்த உற்பத்திகள் எல்லாம் இந்த இடத்துக்கு நான் நினைக்கிறேன் கொஞ்சமாக கொண்டு வந்துருப்பீங்க.
ம்.
ஆனால் வீட்டை வச்சு நிறைய செய்வீங்க அப்படியா?
ஓ, வீட்டை நிறைய செய்வோம். மற்ற கிரிபோசா ஒன்று இருக்குது. இங்கே இருக்கு கிரிபோசாண்டு. இது வந்து முட்டமா மாதிரி இருக்கும்.
அது நீங்களாக செய்தது?
ஓ, இது நாங்கள் செய்கிறது. முட்டமா போடு, முட்டை போட இல்லை, பசுப்பால் நல்லெண்ணெய் உளுந்து பயரெல்லாம் போட்டு செய்கிறது. முட்டமா மாதிரி இருக்கும். சீனி எல்லாம் போட்டுருக்கு. சும்மா நார்மலாகவே சாப்பிட்லாம்.
வந்து பாருங்க, மல்லி கோபி எல்லாமே.
எல்லாம்
இந்த மல்லி கோபி எவ்வளவு இது?
இயற்கையான இதெல்லாம் எல்லாம்.
மல்லிக்கோப்பி இது வந்து
என்ன இந்த இதில் அட்ரஸில் வந்து நீங்கள் தொடர்பு கொண்டாலும் இதில் ஃபோன் நம்பர் எழுதியிருக்கிறேன், அதுக்கு தொடர்பு கொண்டால் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம்.
100% நேச்சுரல் பாருங்க, 100% நேச்சுரலா எல்லாம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமே. இந்த இடத்துக்கு வர முடியாதவர்களும் வாங்கலாம் என்ன?
ஓ, வாங்கலாம். தொடர்பு கொண்டா நாங்கள் கொண்டு வந்து வீட்டையே கொண்டு வந்து டெலிவரி பண்ணுவோம்.
நீங்கள் வீட்டே கொண்டே டெலிவரி பண்ணுறீங்க.
ஓ, டெலிவரியும் பண்ணுவோம் நாங்கள்.
வடையெல்லாம் பார்க்க ஆசையாக இருக்குங்க சாந்தனே. என்ன
அதான்
பஸ்ஸில் தேவையாண்டா பஸ்ஸில் போட்டு விடுவோம். கொரியரில் தேவையாண்டா கொரியர்லையும் போட்டு விடுவோம்.
அடுக்க நாங்கள்
உங்கள அந்த தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டா சரி.
ஓ, எங்களோட தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டா சரி.
ஓ, நீங்கள் கொரியரில் போடுற என்ன வெளிநாட்டுக்குண்டா எங்கே உலகத்தில் எந்த பாத்துக்கும் அனுப்பி.
எங்கேயும் போடலாமோ. வெளிநாட்டுக்கு நாங்கள் பார்சல் போட்டு விடுவோம். ம்
இதில் என்னத்தை சொல்லணும்னா இயற்கையான உற்பத்திகள், அதாவது பக்க விளைவுகள் இல்லாத இயற்கையான உற்பத்திகள் என்ன. அப்போ இந்த புழுக்கொடியல் மா கூட இருக்குது பாருங்க, இங்கே பாருங்க.
ம். ஓ, புழுக்கொடியல் ஒடியல்மா.
அதில் எழுதியே இருக்குது. அப்படி பாருங்க, ஓடியல்மா இதுகள் எல்லாம் இருக்குது. நீங்கள் தேவைன்னு சொன்னால் இந்த பாகத்திலே இருந்து இவங்களோட தொடர்பு கொண்டு வாங்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஓகே, நன்றி.
Thank you.
நாங்கள் வந்து அராலி வட்டுக்கோட்டையில் பிடிஎன் நேச்சுரல் ப்ராடக்ட் என்ற நேமில் வந்து உள்ளூர் சார்ந்த உற்பத்தி பொருட்களை செய்து வரோம். அந்த உள்ளூர் வந்து சார்ந்த உற்பத்தி பொருட்களை வந்து பார்த்தீங்கன்னா கோசரி ஐட்டமாக இருக்கலாம், பலகார ஐட்டமாக இருக்கலாம், இல்லை எண்ணெய் சார்ந்த உற்பத்திகளாக இருக்கலாம். இதெல்லாம் நாங்கள் செய்து வரோம். அந்த உற்பத்தி பொருட்களை பார்த்தோம்னு சொன்னால் வேப்பம்பு வடகம், வாழைப்பூ வடகம் போன்றவற்றை,
இதில் வந்து அழகாக அடுக்கி வச்சுக்கிறாருன்னா நிறைய சாமான்கள் பாருங்க. பிடிஎம் நேச்சுரல் ப்ராடக்ட்டுகள் எல்லாம்
மற்றது மோர் மிளகாய் இருக்குது. மற்றது அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பலகாரங்களில் கொக்கீஸ் இருக்குது, மற்றது தட்டவடை இருக்குது, மற்ற எள்ளுருண்டை இருக்குது, 90s nice அப்பளம் இருக்குது.
நைஸ் எல்லாம் நீங்கள் தான் செய்கிறீங்க.
ஆமாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து 9 விதமான தானியம் போட்டு நவபோசா என்ற நேமில் வந்து சில்லாக்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய சுவையாகவும் இயற்கையாகவும் நாங்கள் செய்து வரோம்.
என்னென்ன தானியங்கள் இருக்கா சொல்ல முடியுமா?
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சோளம், பயறு, அரிசி, கச்சான், உளுந்து, கடலை, கவுப்பி, எள்ளு, குரக்கன் இவ்வளோ வந்து போட்டு செய்து வரோம்.
அவ்வளோ ஹெல்த் தானே என்ன ஓடி.
அவ்வளோ சத்து தானே. 9 விதமான தானியத்தை பயன்படுத்துகிறோம். இது தேசிக்காய் ஊறுகாய் பேக்கெட்டாகவும் இருக்குது.
ஓகே,
அதே நேரம் பொட்டில் விரும்புகிறாக்களுக்கு பொட்டிலையும் இருக்குது. யாழ்ப்பாண மிளகாய் தூள் இருக்குது. இது வந்து யாழ்ப்பாணத்தை பிரதிபலிக்கக்கூடிய முறையில் கரைக்கு பயன்படுத்தக்கூடிய கலவையாக நாங்கள் செய்து வரோம். அதே நேரம் வறுத்த அரிசி மா இருக்குது, ஒடியல் மா, புழுக்கொடியல் மா. மற்றதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கக்கரிக்காய் அப்பளம். இதை ஆமாம், இதை மாதிரி வெள்ளாறு, பீட்ரூட், கேரட் எல்லாம் இருந்தது.
கெக்கரிக்காய்
இப்போ முடிஞ்சது. நீங்கள் வாரத்துக்கு எல்லாம் முடிஞ்சது.
எல்லாம் முடிஞ்சு போட்டு. இதில் இதை பற்றி சொல்ல வேணும்னா கெக்கரிக்காய் வந்து நாங்கள் அந்த இப்போ எல்லாம் ஹோட்டல் வழியெல்லாம் வெட்டி கட்டாயம் வைப்பாங்க.
வேண்டி ஆமாம் ஆமாம்.
கெக்கரிக்காய் இல்லாத உணவு இல்லை இப்போன்னு. அப்போ இது கண்டிப்பாக நீங்கள் இப்படி செய்கிறீங்க. அது என்ன மாதிரி இதில் ஒன்றும் கலக்கிறது இல்லை, தனியாக கெக்கரி
அதாவது கக்கரிக்காய் சாறில் எடுத்து நாங்கள் அதோட நாங்கள் மேலதிகமாக சவரிசி போன்ற போட்டு நாங்கள் செய்கிறோம்.
இதுகளையும் போட்டு அப்படியே சாப்பிடலாம்.
அதே மாதிரி இது வந்து பொரிச்சு சாப்பிடணும்.
பொரிக்கிறதா
இப்போ நீங்கள் அப்பளம் பொரிக்கிற மாதிரி நீங்கள் பொரிச்சு என்ன பொரிச்சு சாப்பிடலாம்.
என்ன எண்ணெயிலையும் பொரிக்கலாம். இந்த பனங்களி இதுகளை பற்றி சொல்றீங்களா?
அது நீங்கள் பனங்களி நீங்கள் எல்லா நேரமும் நீங்கள் பனம்பழம் எடுக்கல தானே, அதுக்காக நாங்கள் பனம்பழத்தை எடுத்து நாங்கள் பதப்படுத்தி வச்சு இது 6 மாதம் நாங்கள் போடுறோம்.
ஓ, எவ்வளோ காலத்துக்கு இது இருக்கும் பனங்களி? 6 மாதம். இது பிஸ்கட்டா?
கச்சான் பிஸ்கட்,
காச்சான் பிஸ்கட் பாருங்க, இவ்வளோ இதெல்லாம் வச்சுக்கலாம். இப்போ இதில் நீங்கள் சில உற்பத்திகள் இல்லைன்னு சொன்னீங்க. முக்கியமாக இந்த வாழைப்பூ வடகம் இதுகளெல்லாம் தேடி திரிகிற சாமான் வேப்பம்பூ வடகம் வந்து எல்லார்டையும் இருக்கும்.
வாழைப்பூ,
இது கொண்டாடுறீங்க.
வாழைப்பூ வடகம் நாங்கள் கொண்டாடினாங்க, முடிஞ்சது.
அதை வாங்குறது என்று சொன்னால் என்ன செய்யலாம்? இப்போ உங்களை தொடர்பு கொள்றேன்டா
077 10 10 558 நம்பர் தொடர்புகள் மூலம் உள்நாட்டில் இருந்தாலும் சரி வெளிநாடுகளில் இருந்தாலும் சரி நாங்கள் நேரடியாக அனுப்பி வைப்போம். அதே நேரம் எங்களோட ஸ்டோர் ரூமுக்கு நேரடியாக வந்து எங்களோட கம்பெனிக்கு ஸ்டோர் ரூமில் வந்து பார்த்து காட்சிப்படுத்திருக்கிறோம். அது பிடிஎன் நேச்சுரல் ப்ராடக்ட் நேமை சர்ச் பண்ணிங்களான்னு சொன்னால் லொக்கேஷன் காட்டும், அந்த இடத்தையும் வந்து நேரடியாக பண்ணலாம். அதை விட நாங்கள் எண்ணெய் உற்பத்தியில் அதை இன்று கொண்டு வரையில, அதாவது சுத்தமான மரச்சக்கு நல்லெண்ணெய், மற்றது சுத்தமான தேங்காய் எண்ணெய், அதே நேரம் நாங்கள் சன்ஃப்ளவர் ஆயிலும் நாங்கள் செய்து வரோம்.
எல்லாமே செய்கிறீங்க.
அந்த சன்ஃப்ளவர் கார்டு நீங்கள் ட்ரெண்ட் ஆனது கொஞ்ச நாள், அது எங்களோட ஃபார்மிங் தான். அது ஒவ்வொரு வருஷமும் அது டூரிசத்துக்காக நாங்கள் ஓப்பன் பண்ணுறோம்.
ரைட் ரைட்.
நாங்கள் அது சம்மந்தமான விழிப்புணர்வை கொண்டு வர உண்டு. வார வருஷம் அது ஓப்பன் ஆகும்.
அதுக்கும் பல பேர் வாருவேன்.
அடுத்தது இன்னொரு கேள்வி கேட்கணும். இப்போ நீங்கள் கொஞ்சம் முன்னுதாரணமான ஆளாக தெரிகிறபடியே எல்லாருமே இந்த தொழில் முயற்சியில் இறங்குறாங்க முன்னுதாரணம் தான். நான் உங்கள்கிட்ட கேட்க வேணும், கேட்கலாமா தெரியாது, எப்படி இந்த தொழிலில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தது?
அது எப்படின்னு சொன்னால், நான் இப்போ பல்கலைக்கழகத்தை படித்து கொண்டு இருக்கும்போது இந்த இயற்கை சார்ந்த உற்பத்திகளில் நாங்கள் கொஞ்சம் ஈடுபாடு இருந்தபடியாக நான் பல்கலைக்கழக கல்வியை முடித்த கையோடையே நான் வந்து இது வந்து இப்போ நான் துவங்கி 3 வருஷமாகுது. ஸ்டார்டிங்கில் வந்து நான் நிறைய உற்பத்தி சார்ந்த பொருட்களை விவசாய சார்ந்த உற்பத்திக்கு முன்னுரிமை கொடுத்து அதில் இருந்து விவசாயிகள் நேரடியாக கால்குலேட் பண்ணி அவற்றை உற்பத்திகளையும் எங்களோட என்ன பிரச்சனைன்னு சொன்னால், எங்களோட உற்பத்தி எல்லாம் வந்து காலனியை பேஸ் பண்ண உற்பத்தி ஒரு காலத்தில் கிடைக்கும், ஒரு காலத்தில் கிடைக்காது. அது ஒரு காலத்தில் விலை குறைவாக இருக்கும், ஒரு காலத்தில் ஹை ப்ரைஸ். அப்போ நாங்கள் அதை சமநிலைப்படுத்தணுன்றதுக்காக நாங்கள் அந்த விவசாயிகளையும் பாதிப்புக்கு அவையிலேருந்து பாதிப்பு வரக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் அந்த பாரம்பரிய முறையை தெரிவு செய்தோம். நாங்கள் பாரம்பரியத்திலே இந்த பதப்படுத்தல் முறை இருக்குது. அது வந்து எங்களோட உடம்புக்கும் உடலுக்கும் ஆரோக்கியமானதுன்றதால அந்த முறையை நாங்கள் பயன்படுத்தி இயற்கை முறையில் செய்து வரோம்.
ஓகே, உங்களோட கருத்துக்களுக்கு நன்றி. இவ்வளோ தூரம் செய்கிறீங்க, இல்லை தொடர்ந்தும் முன்னெடுத்து கொண்டு போங்க. ஓகே, அண்ணன் நிற்கிறா கேடுவோம்.
நன்றி.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணா.
என்ன மாதிரி நிறைய உற்பத்திகளை வச்சுக்கிறீங்களா? இதில் பேர் கொஞ்சம் சொல்கிறீங்களா?
ஆமாம், நான் லிவி ப்ராடக்ட் ப்ரைவேட் லிமிடெட்லேருந்து சாவகச்சேரி உணாவில் மத்தியில் செய்துட்டு வரேன். கடந்த 2 வருஷ காலமாக செய்து கொண்டு வரேன். என்னட்ட வந்து ஆவாரம் பூச்சி தூள் என்று சொல்லி சுகர்காரர் பயன்படுத்துகிற சுகர்காரருக்கான மூலிகையால் தயாரிக்கப்பட்ட உற்பத்தியினை செய்து வருகிறேன். ரபிட் கேர் ஆயில், முயல் இரத்த எண்ணெய் என்று சொல்லி இதுலேயும் வந்து எனக்கு நிறைய கஸ்டமர் இருக்கிறாங்க, நிறைய ரிசல்ட்ஸ் இருக்குது இந்த கஸ்டமருக்கு. அதே போல் சியாக்கா பவுடர் இருக்குது. சியாக்கா பவுடரும் இயற்கையான மூலிகையில் தயாரிக்கப்பட்டு செய்து கொண்டு வருகிறேன். மற்றது நலங்குமா இயற்கையான குளியல் பொடி, இப்போ கொரி கிரீம் அதற்கு பதிலாக வந்து இப்போ இயற்கையான முறையிலேயே கஸ்தூரி மஞ்சள் அது போன்ற பல மூலிகைகளையே போட்டு நான் செய்து கொண்டு வரேன். மற்றது சத்துமா இருக்குது, உளுத்தம்மா இருக்குது, மிளகாய் தூள் இருக்குது. இப்போ தற்சமயம் வந்து வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணி கொண்டும் இருக்கிறேன் நான்.
இதை விட நிறைய உற்பத்திகள் செய்வீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கு இந்த இடத்துக்கு கொண்டு வரக்கூடிய மாதிரி இருந்தது, நீங்கள் கொண்டு வந்திருக்கிறீங்களா? அப்படித்தானே?
ஆமாம் ஆமாம்.
ஆவாரம்பூ வந்து எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி பாவிக்கிறது?
விடிய வெள்ளெண்ணெயில் வந்து இப்போ சுகர்காரர் வந்து ஏர்லி மார்னிங்காக வந்து நீங்கள் வந்து 2 ஸ்பூன் எடுத்து சுடுதண்ணிக்குள்ள ஊற விட்டு எடுத்து விடிய வெள்ளெண்ணெய் தொடர்ந்து ஒரு கிழமைக்கு குடித்தாங்கன்னு சொன்னால் சரியான ரிசல்ட்ஸ் வரும் இதுக்கு.
உங்கள்கிட்ட வந்து இந்த பொருள்களை வாங்குறேன்னு சொன்னால் உங்களோட தொடர்பு இலக்கத்தை ஒருக்கா குறிப்பிட்டீங்கன்னா
ஆமாம், 070 63 99 412, நுணாவில் மத்தி சாவகச்சேரி. இந்த நீங்கள் வந்து லிவி ப்ராடக்ட் ப்ரைவேட் லிமிடெட் ரெண்டு ஃபேஸ்புக்லேயோ டிக்டாக்லேயோ அடிச்சிங்கன்னு சொன்னால் இந்த இது வரும். அதுலேயே இந்த கண்டாக்ட் நம்பர் இருக்குது, அதுலேயும் பார்த்துக்கொள்ளலாம்.
பார்த்துக்கொள்ளலாம்.
ஆமாம்.
ஓகேண்ணா, வணக்கம். என்ன மாதிரி இந்த உற்பத்திகளை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா கூட?
வணக்கம் வணக்கம். ஸோ இப்போ வந்து ரெண்டு புதிதான உற்பத்தி கண்டுபிடிச்சிருக்கோம். கண்டுபிடிச்சிருந்தோம், ஆல்ரெடி இது இருக்குது. ஸோ இது பழைய இந்த ட்ரெடிஷ்னலாக செய்யப்பட்டது, இப்போ வந்து புதிதான கவர் போட்டு செய்கிறது. ஸோ இது வந்து பல்மேரா பல்பில் செய்கிறது பல்மேர அந்த களி இருக்குங்க.
ஓகே
ஸோ களியில் செய்கிற ஃபேஸ் வாஷ், பனங்களியில் செய்கிற ஃபேஸ் வாஷ்.
பனங்களியில் செய்கிற.
அதே மாதிரி சோப்பும் இருக்குது, சோப்பும் செய்து கொடுத்துறது.
ஓகே, வேறுங்க.
ஸோ சில பேர் வந்து அந்த இது வந்து பிளாஸ்டிக்கில் அடைச்சபடியாக விரும்பாதபடியாக இது சோப் பாராக செய்து கொடுக்குறது. அதே விட மேன் பவர் டீ இருக்குது.
ஆ, மேன் பவர் டோனிக்.
இப்போ டோனிக் டீ பவுடர் இது வந்து ஆண்களுக்கு வந்து இந்த எனர்ஜி ட்ரிங்க் மாதிரி கூடுதலாக அந்த கஃபைன் இல்லாமல் ஸோ வந்து ரெட் புல்லுக்கு உரிய அந்த எனர்ஜி தன்மை வரும். ஸோ இது வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னா, so morning before breakfast. So நைட்டில் வந்து இம்பார்ட்டன்ட், தூங்கும்போது ஒரு கப் குடிச்சுன்னு வந்தோம். இது ஜென்ஸுக்கு மட்டும்தான். ஸோ லேடிஸ் இல்லை, ஜென்ஸுக்கு மட்டும்தான் ஸ்பெஷலாக செய்கிறது எனர்ஜி.
ஆனால் போதை இல்லை, ஒரு எனர்ஜி.
இதில் இது பக்க விளைவில் இது வந்து செய்தது எதாண்டா விடத்தல் இலை இருக்குண்டா.
பக்க விளைவு இல்லையா இது? விடத்தல் இல்லை.
ஸோ விடத்தல் இலை வந்து கடுகையும் விட சிறிது.
யா,
ஸோ அந்த சிறிய இலையெல்லாம் காரமாக இருக்கும் பிளைண்டாக.
ஓகே.
ஸோ அதே மாதிரி அந்த காலத்தில் வந்து புது தம்பதிகளுக்கு விடத்தல் இலையில் செய்த புட்டு ஐட்டங்கள் செய்து கொடுப்பாங்க. ஸோ அது வந்து இப்போ வந்து மங்கிட்டு விடத்தல் புட்டு, ஸோ விடத்தல் வரையல் செய்கிறது இப்போ வந்து அந்த இதுகள் வந்து மங்கி போச்சு.
ஆ, விடத்தல் புத்து என்ன? ஓகே
ஸோ அதுக்கு வந்து நியூ ஒரு ஜாக்கெட் ஒன்று போட்டு நம்ம வந்து செய்கிறோம்.
ஓகே.
ஆல்ரெடி இருக்குது, செய்திருக்காங்க. நாம் வந்து புதுசாக இது வந்து
ஆனால் இப்போ இல்லை தானே, அது முந்தி தானே இருந்தது ஏற்கனவே, இப்போ இல்லையா?
முந்தி இருந்தது, அது அதான் சொல்கிற மடிவா, அது வந்து மங்கி போயிட்டு திரும்ப பழையபடி செய்யணுமென்ற அதுக்காகத்தான் அது வந்து புது ஜாக்கெட்டுண்டா பேக்கிங் மாற்றி அதில் விளக்கத்தை விரிவாக கொடுத்து செய்கிறது.
ஓகே.
ஸோ இது வந்து 80% விடத்தல் இலையில் செய்யப்பட்ட மூலிகை இது. மற்றது 12 வகையான இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணி தான் இது குடிக்கிறது.
ஓ,
ஸோ ஃபர்ஸ்ட் 7 டே வந்து என்னதுன்னா உள்ளுக்கு இருக்க அழுக்கள் வந்து வெளியேறும்.
ஓகே.
ஸோ அந்த வந்து இப்போ பூச்சி குளிசை கொடுத்த உடனே நம்ம வந்து லூஸ் மோஷன் ஆகுது, லூஸ் மோஷன் ஆகாது. ஸோ ஒன்று யூரினாக வெளியேறும், இல்லாட்டிக்கு வந்து லூஸ் மோஷனாக வெளியேறும். ஸோ ஆஃப்டர் 1 வீக்கு பிறகு தான் அந்த ஃபீல் தெரியும். இது நாங்கள் குடிக்கிறபடியாக இப்போ டீயோ இல்லாட்டி வேறு காஃபியோ குடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா தூங்கலாம். ஒரு நாளைக்கு ட்வைஸ், 2 வாட்டி நம்ம குடிக்கணும் இருந்தோம்னா யா மார்னிங்கும் நைட்டும்.
ஆ ஆ, மார்னிங் நைட்.
இது வந்து இதில் வர பனம் பல களியில் வர சோப்புன்ற பெனிஃபிட் என்னென்னா, இப்போ ஒயிட்டிங் சோப்புன்னு சொல்லி விற்கிறாங்க. அந்த ஒயிட்டிங் தன்மை வந்து இதில் இருக்குது.
ஓகே.
அது மாதிரி ஆட்டுப்பாலில் இருக்கிறது ஒயிட்டிங் எஃபெக்ட் இருக்குது தான், இல்லைன்னு இல்லை. ஸோ அதில் வந்து ஆட்டுப்பால் இருந்தால் வெயில் பட்டாலும் முகங்கள் கறக்காமல் பாதுகாக்கும், யங்காக காட்டும், ஸ்கின் வந்து க்ளோவிங் கொடுக்கும்.
இதில் வந்து கண்டாக்ட் இலக்கம் இருக்குது பாருங்க, சுண்டுக்குழி ஜப்னான்னு சொல்லி அட்ரஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பு எடுத்தீங்கன்னு சொன்னால் அன்னையை சந்திக்கணுமே இருக்கும். மற்றது ஏற்கனவே இந்த ஷோரூமை பற்றி உங்களுக்கு நிறைய வீடியோ நானும் போட்டிருக்கேன், பல பேர் போட்டிருக்கிறேன். இவரை பற்றியே தெரியாதாக்கள் இல்லையான்னு சொல்லி சொல்லலாம். வேறு ஏன் சொல்ல போகிறீங்களா அண்ணன் நீங்கள்?
ஏ வேறு சொல்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஓகே.
இப்போ வந்து மைக்ரோ ஸ்மால் மீடியம் லெவலில் இருக்க உள்ளூர் உற்பத்தி ஆட்கள் கொண்டு இப்போ யாழ் மாவட்டம் மட்டும் இல்லை, ஸோ இலங்கை வடக்கு கிழக்கில் இருக்கிற எங்களோட மைக்ரோ ஸ்மால் இருக்கிறவங்களுக்கு இப்போ வர்த்தக கண்காட்சி, பெரிய வர்த்தக கண்காட்சிகள் நடக்க போகுது. ஸோ அந்த கண்காட்சிகளுக்கு அந்த அமௌண்ட் கொடுத்து வாங்குகிற ஸ்டோல்கள் வந்து எங்கள்கிட்ட அவ்வளோ பேர்கிட்ட அவ்வளோ அமௌண்ட் இல்லை. ஸோ இப்படி இதை பார்க்குறவங்க வந்து ஒரு சப்போர்ட்டோ ஸ்பான்சர்ஸ் கிடைச்சிதுன்னா நாங்கள் ஒற்றுமையாக சேர்ந்து அந்த ஸ்டோல்களை வந்து ஷேர் பண்ணி இப்போ இன்றைக்கு இதை போட்ட மாதிரி ஒற்றுமையாக இருந்து எங்களையும் சேல்ஸுமாகவும் எங்களோட பொருட்களை வந்து ப்ரொமோட் பண்ணுறத மாதிரி இருக்கும். ஸோ அந்த இதுக்கு ஆட்கள் வந்து எங்களுக்கு உதவி செய்கிற இப்போ பட்டிக்குலோ, மன்னார், முல்லைத்தீவு, யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அந்த ஸ்மாலில் இருக்கிற அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னா நீங்கள் என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். 0742135103 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணினீங்கன்ட்டு. ஸோ இது பெரிய உதவியாக இருக்கும் எங்களோட சின்ன நடுத்தருவில் ஒரு கைத்தொழில் செய்கிறவங்களுக்கு தங்களோட பொருளை வெளியால் கொண்டு காட்டுறது. சரியா? Thanks.
நேச்சுரலான பொருட்களை வெளியில் கொண்டு வர்றதுக்கு.
ஆமாம், நேச்சுரலான பொருட்கள் தரமான பேக்கிங்கில் உள்ளவங்க இந்த இதை வந்து வெளியால் கொண்டு வரோம்.
ஓகே ஓகே, நன்றி. உங்களோட நேரத்தை ஒதுக்கி கதைச்சதுக்கு நன்றி.